గ్రహం ధ్యాయామి ఆవాహయామి. ఓం బృహస్పతి రాహుగ్రహం ధ్యాయామి ఆవాహయామి. కేతుం మహాశాస్త్రే నమో నమః. మూలేనా వాక్యం ముద్రాపదర్శం దత్వా ఆవాహిత పరమేటి
అవపశ్చాత్తాద్ అవోత్తరాత్తాద్ అవచోద్ధాత్తాయః త్వమానందమయస్త్వం బ్రహ్మమయః త్వం సచ్చిదానందాద్వితీయోసి సర్వం జగదిదం త్వయి లయమేష్యతే సర్వం త్వం చత్వారి వాక్పరిమితాపదాః త్వం దేహత్రయాధీనః త్వం కాలత్రయాధీనః స్వరూపం అకారః పూర్వరూపం అకారో మధ్యమరూపం అనుస్వారశాంత్యరూపం బిందురుత్తరరూపం నాదసోమరాది యదోమితః జవేదః సమఃపరిహరతి దుర్గాణి విశ్వాక్షామదేవో అతిదురితాత్యగ్నిః ప్రజ్ఞోదా ద్రవ్యస్య స్వాంచాగ్నే ధనుమం విప్రవర్ణాంతామిహోపక్వయే శ్రియం చంద్రాం ప్రభాసాం జడదాజ్వలంతేం శ్రియం లోకే దేవతుష్టాముదారాం తాం పద్మినీమేం ఈశ్వరీం సర్వభూతానాం దామిహోపక్వయే శ్రియం మనసః కామమాకూతిం వాచః సత్యమధీమహి పశూనాం రూపమున్నత్యమ ఏకేంద్రయతాం నరః కర్దమేన ప్రజా భూతా విహితం భవకర్ధమాం శ్రియం వాదయ మే కులే జాతవేదో మావహ ఆర్ద్రాయకరం దీర్ఘమాయు.
சுவாமி சரணமையப்பா. வந்து யாகங்களை துவங்க போறோம். அந்த யாகங்களுக்கு பொருளான சிறப்பான அஷ்டபூதம் அப்படிங்கிறது வந்து பஞ்சபூத சுரூபம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுவாமிக்கு வந்து இந்த சபரிகிரீஷ யாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில வந்து இந்த தனுர் மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதம், கார்த்திகை மாதத்துல வந்து விரதம் இருந்து ஐயப்பனை வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு விரதமான தெய்வங்கள். அதாவது நம்ம நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேருக்கு ஒரு காலத்துல வந்து சந்தான பிராப்திகள் கம்மியா இருந்தது. அப்பெல்லாம் நான் குழந்தை பிறந்தது அப்படின்னா ஒரு பேரை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மணிகண்டன்ற பேர்ல வந்து நிறைய, அதாவது ராமாயண காலங்கள்ல இருந்து இந்த யாத்ரா தானம்ங்கிறத வரும்போது ஆஹ் ராஜா கூட அந்த தர்ம பத்தினியை அழைச்சிட்டு போவாங்க. அப்படி அழைச்சிட்டு போகும்போது பின்னாடி உட்கார்ந்து ராஜாக்கு என்ன தேவையோ அதை எடுத்து கொடுப்பாங்க. நேரத்துல வந்து கைகை யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வாரம் தான், ஒரே வாரத்துல ரெண்டு பலனை கேட்கணும் அப்படின்னு உடனே என்ன கேட்கிறாங்கன்னா, அவனே ரவணன். அப்ப சுவாமிக்கு வந்து வச்சு ஆஹ் சகசுநாம அர்ச்சனை சாயந்தரம் வந்து சிறப்பா மத்தியானம் அன்னதானம் போட போறோம். ஆஹ் அன்னதானத்தை தொடர்ந்து சாயந்தரம் வந்து விளக்கு பூஜையோட ஆஹ் வேதத்துல சிறப்பாக சொன்ன மந்திரங்களை இங்க இருந்து சுவாமிக்காக அர்ப்பணிக்கம் செய்ய போறோம். அதனால எல்லாரும் இந்த யாகத்துல சேர்த்துட்டு ஆஹ் விக்கி விக்கி அவங்க எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான். அவர் வந்து ஆஹ் அண்ணாவுடைய தம்பி, அவரும் வந்திருக்கார். சிறப்பா வேதங்கள்லாம் படிச்சவர். அவரும் வந்து இங்க யாகத்துல நமக்காக சேர்ந்து யாகங்கள்லாம் பண்ண போறாங்க. எல்லா குருசாமிகளும் சேர்ந்து காலையில இருந்து ஆஹ் அஞ்சரைக்கு இங்க வந்தாலும் என்ன வேணும் சாமி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் அதை நமக்காக எடுத்து கொடுத்து இந்த யாகத்தெல்லாம் நடத்துறாங்க. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு இப்போது யாகத்தை துவங்குறோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः. ஓம் கணானாம் த்வா கணபதிம் நமாமஹே கவிம் கவீனாம்
स्वाहा।
கணானாம் த்வா கணபதிம் நமாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவ.
ஓம்
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே.
स्वाहा।
ஓம் நமோ ஹேரம்ப நமோ
ஸ்வாஹா.
ஓம் நமோ ஹேரம்ப நமோ
ஸ்வாஹா.
ஓம் நமோ ஹேரம்ப நமோ
ஸ்வாஹா.
ஓம் மகரந்தாய நமோ ஹேரம்ப நமோ
ஸ்வாஹா.
ஓம் நமோ லக்ஷ்மீ கணேசாய மஹ்யம் புத்திரம் கணபதயே.
நமோ நமோ கணபதே நமோ நம ஸ்வாஹா.
சக்தி கணபதயே.
நமோ நமோ கணபதே நமோ நம ஸ்வாஹா.
மகாசாஸ்திரே நம ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே அமிர்தேமஹே ஹோதாரம் விஸ்வவேதம் அஜ யஜ்ஞத சுக்ரதும் ஸ்வாஹா. மேதே பகவதே பகவதே கௌரீமாய
சாதுஷ்வரே.
அத்தாவதே நாமதே பகவதே சாஸ்திராய பகவான் குரு ப்ரஹஸ்பதி ஸ்வாஹா.
శ్రీసాధుష్వరే.
இந்திராணி மாதுராரி சுபத்னி மகமஸ்ரவம் நக்கஸ்யாபரம் ஜன ஜன சாமன தேவதே ஸ்வாஹா. கேதவே ஸ்வாஹா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய சுவாமி அந்த மந்திரங்கள்லாம் நிறைவா எடுத்துட்டு இந்த சுவாமியை திரும்ப அக்னியிலிருந்து கொண்டு போய் கலசத்துல சேர்த்துறோம். கலசத்துல சேர்த்து கலசத்தை வந்து பூர்ணாவதி முக்தமாம் மணி மணி அடி பூர்ணாவதி சர்வம் சபரிகிரீச ஐயப்ப சுவாமினः சகிதாய ஓம் கிளாம் அன்னேஷ்டமூர்த்தே கும்பஸ்தமூர்த்தே நமः.
பூர்ணாவதி சர்வம் வை பூர்ணாவதி.
சமகாலே தூபதீப நைவேத்யாதினா ஆராத்ய
धूमाघ्रापयामि दीपं दर्शयामि भूर्भुवस्सुवरो भवो।
భూర్భువస్వః ఇదం గులాం ప్రజాపతేనత్వనేతాన్యా విశ్వాదాతాని ఫలితాపభూవ తన్నో అస్తు వయజ్ఞస్యామపరరోగీనాం అగుంసస్వతిగత్వదురందరికగతోగానే పితాది ఓం ఆంతర్బలి బహిర్బలి దేవతాభ్య అసో వైపతన్నపామాయతనో
आयतनम् आयतनवान् भवति
పర్జన్యో వా అపామాయతనో సంవత్సరో వా అపామాయతనో యసంవత్సరస్యాయతనం వేద.
अपामायतनम् आयतनवान् भवति आयतनम् आयतनवान् भवति संवत्सरस्यायतनं वेदाय वैश्रवणाय महाराजाय नमः।
మహాగణపతయే నమో నమః. సమరి పూజ్యాయ దేవాయ దంత మోదక దారిణే వల్లభ ప్రాణ కాంతాయ శ్రీ గణేశాయ యాత్రే தடையில்லாமலும் சபரிகிரீச ஐயப்ப சுவாமியின் மகா தரிசன காண வேண்டியும் இந்த நல்ல தருணத்தில் சேவிக்கப்பட்ட மகாகணபதி மகாலட்சுமி சிரம் தாழ்த்தி நமஸ்கரித்து புஷ்பங்களை அர்ப்பணித்து ஹரிஹரபுத்ராய நமோ நமஹ.
आदि पूज्याय देवाय गन्ध मोदक धारिणे वल्लभ प्राण कान्ताय श्री गिरीश யாத்திரை தடையில்லாமலும் சபரிகிரீஷ ஐயப்ப சுவாமியின் மகாதரிசன காண வேண்டியும் இந்த நல்ல தருணத்தில் செய்விக்கப்பட்ட மகாகணபதி சிரம் தாழ்த்தி நமஸ்கரித்து புஷ்பங்களை அர்ப்பணி கிரீஷ ஹரிஹரபுத்ராய நமோ நமஹ.
உடனே இங்க தீபாராதனை தீபாராதனை அப்படியே தரிசனம் பண்ணிட்டு సర్వమిదం విభాతి. కోటికిరీట సన్నతాశ్రే నమః. ఓం రాజాదిరాజాయ ప్రదజ్ఞ సాహినే నమో వయం why గురువే శ్రవణాయ కుర్మహే తమేకామాం కామకామాయ మహ్యం తమే గురవే శ్రవణో దదాతు శ్రీరాయ why శ్రవణాయ మహారాజాయ నమః.
మహారాజాయ
సర్వస్యాప్తే సర్వస్య సర్వస్య
సర్వస్యాప్తి సర్వసిద్ధి సర్వమేవ తేనాప్నోతి సర్వం జయతి.
సమస్త దేవతాభ్యో నమో నమః. భూంద్ర కర్పూర జ్యోతి. அப்படியே அந்த பக்கம் போயிடுங்க எல்லாரும். அங்க ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ஆஹ் ஒருத்தருக்கு ஆரத்தி இருக்கு, விபூதி, குங்குமம், ஹோம ரக்ஷ, தீர்த்தம் எல்லாரும் புரோட்சணம் பண்றாங்க. எல்லாரும் அப்படியே புரோட்சணம் பண்ணிக்கோங்க. அப்படியே பொறுமையா ஒவ்வொருத்தரா வந்து சுவாமி மேல புஷ்பத்தை குமார அன்போடு பிரார்த்திக்கிறோம். சுர சுர கணபதி சுந்தரகேசம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் சுர சுர கணபதி சுந்தர
ஐயப்போ சாமி சரணம், ஐயப்ப சரணம்.
தேவதைகம் நதாசுபாசுநாசகம் நமானந்தம் விநாயகம் நதேதராதிபீகரம் நவோதி பார்க்கபாஸ்வரம் கபோலதானவாரணம் ததே புராணவாரணம் నిదాంతకాంతి దంతకాంతమందకాంతకాత్మజం అజంజరేతామదోష శాంతిదాహితిం సుపుత్రదాం సమాహితాయురట్టభూతి మధ్యపైతి జ్యోతిరా సమాహితాయురట్టభూతి మధ్యపైతి జ్యోతిరాదు. ఓం లోకవీరం మహాపూజ్యం సర్వరక్షాకరం విభుం పార్వతీ హృదయానందం శాస్తారం ప్రణమామ్యహం స్వామియే శరణమయ్యప్ప.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.